ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் ஒவ்வொருவரிடமும் உள்ள நல்லதை பார்க்கும் கண்ணோட்டம் என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். நம்மை விட இறைவன் இவ்வுலகை அதிகம் விரும்புகிறார். இந்த உலகின் ஒவ்வொரு மனிதர் மீதும் இறைவன் நாம் வைப்பதை விட அதிக அன்பை வைத்திருக்கின்றார். இது ஏனென்றால் அவர் அன்பு மற்றும் கருணையின் கடலாக இருக்கிறார். இந்த உலகில் சரியில்லாதவைகள் நடக்கும்போது சில நேரங்களில் நாம் கவலையின் வசமாகுகிறோம், சில நேரங்களில் வெறுப்பு வருகிறது, இன்னும் சில நேரங்களில் கோபம் கூட வருகிறது. இறைவன் இந்த உலகில் இருக்கிற அவருடைய கோடிக்கணக்கான குழந்தைகளின் மனதில் உள்ள எதிர்மறைகளை அறிந்திருந்தாலும் கூட அவர் நம்மால் காண முடியாத அவர்களிடம் மறைந்திருக்கும் நல்லவைகளை அறிந்திருக்கிறார். அந்த நல்லவைகள் அவர்கள் ஒவ்வொருவரும் இப்போது கொண்டிருப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய முந்தைய ஜென்மங்களில் அவர்களிடம் இருந்ததும் ஆகும். எனவே இறைவன் கோபம் கொள்வது கிடையாது, யாரையும் வெறுப்பதும் கிடையாது. மேலும் அவர் இந்த உலகத்தில் கோபம், அகங்காரம், பொறாமை, பழி உணர்ச்சி, வெறுப்பு முதலியவற்றை பார்த்து துக்கப்படுவதும் கிடையாது. எனவே இந்த உலகத்தை பற்றிய நமது உணர்வை பற்றி நாம் சிந்திக்கலாம். மேலும் இறைவனை கவனித்து அவருடைய உணர்வில் இருந்து நேர்மறையான தூண்டுதல்களை எடுத்துக்கொள்ளலாம். நாங்களும் நல்லவர்களாக இருப்போம். இந்த உலகம் மற்றும் இதன் மனிதர்களிடம் உள்ள நல்லதை மட்டும் பார்ப்போம் என்று கூறுவோம். இந்த உலகம் நல்லதிலிருந்து நழுவி சென்று கொண்டிருக்கிறது என்று நாம் கவலைப்பட வேண்டாம். மேலும் நாம் நல்லவராக இருப்பதற்கு இந்த உலகம் எல்லா நேரமும் ஆதரவளிக்கும் என்றும் எதிர்பார்க்க வேண்டாம். இவ்வுலகில் சிலர் நல்லவற்றை விட்டுவிட்டு இருப்பவர்கள் இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் வாழ முடியாது என்றும் வாழ்க்கையின் ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் ஒதுக்கப்படுவோம் என்றும் நம்புகிறார்கள். மேலும் சிலர் அவர்களை சுற்றி எது நடந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் நல்லவர்களாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் உலகத்தினரால் மட்டுமல்ல, இறைவனாலும் அன்பும் மரியாதையும் கொடுக்கப்படுகின்றார்கள். சில நேரங்களில் உலகத்தினரிடமிருந்து அன்பு கிடைப்பதற்கு நேரம் எடுக்கலாம். ஆனால் இறைவனின் அன்பை நீங்கள் அனுபவம் செய்கிறீர்கள். அவருடைய நல்ல மனிதர்களின் பெயர் பட்டியல் உள்ள புத்தகத்தில் உங்கள் பெயரும் இருக்கிறது என்றால், இப்பொழுதோ அல்லது பிறகோ மனிதர்கள் உங்கள் மீது அன்பு வைப்பார்கள் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். எனவே எப்போதும் நல்லவராக இருங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லவை நிறைந்த ஆளுமை உடையவராகுங்கள்.
உலகத்தினரால் நன்றாக விரும்பப்பட்டு அன்பு செலுத்தப்படுபவராகுங்கள். இறைவனால் மதிக்கப்படுபவர் ஆகுங்கள். ஓம் சாந்தி.